Maalaimathi உறவுகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் விக்கி. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, madurai மாவட்டம் காமராஜர் யூனிவர்சிட்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய மணப்பட்டி கிராமத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே திரு ராமன் அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா 3 தலைமுறைகளுக்கு மேலே வந்து கிடை மாடுகளை வந்து மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க madurai மாவட்டத்தில். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தனக்கன் குளம் வரைக்கும் போய் மேய்க்கிறாங்க. இங்கிட்டு கரடிக்கல், இங்கிட்டு செக்கார்னூனி வரைக்கும் போய் மேய்க்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 14 கிலோமீட்டர் வரைக்கும் பயணம் செஞ்சு மேய்க்கிறாங்க. அவரோட சொந்த அனுபவத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம்ண்ணே.
3 தலைமுறைக்கு முன்னாடி எவ்வளோ மாடுகள் வச்சுருந்தீங்க, இப்போ எவ்வளோ இருக்குண்ணே?
3 தலைமுறைக்கும் போட எங்கள் அப்பா ஒரு ஆள் தான் இருந்தார்.
ம்
அதுக்கு முதல் எங்கள் அப்பச்சி இருந்தார், பெத்தா கிளம்பிட்டு. அப்போ அப்படித்தான் ஒரு 250 300 மாடு வச்சுருப்போம். அவ ஒரு ஆள் அப்படி தான் வச்சுருக்க முடியும், அதுக்கு மேலே தள்ள முடியாது.
ம் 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 சரி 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 சரி.
அப்போ 4 பேர் 5 பேர் கூட்டாத்தே இருப்போம். இப்போ நீ நானும் 4 பேர் சேர்ந்து நான் 6 6 மாடு வச்சுருக்கோம், சேர்ந்து தான் வயக்கறி போவோம்.
ம் ம்
இந்த அளவில் தான் வச்சு இழுத்துக்கு வந்திருக்கோம். இப்போ வந்து அவரார இப்போ நாங்கள் வந்து 4 பேராக பிரிஞ்சுட்டோம்.
சரி.
நாங்கள் 4 பேர் இன்றைக்கி ஒரு ஆள் 200 மாடு 300 மாடு வச்சுருக்கோம்.
தனித்தனியாக அதில் அந்த 250 மாடுலேருந்து பெருக்கிட்டீங்க.
ஆமாம் ஆமாம், அவரவரை பங்கு தானே பிரித்து அவரவரை குடும்பம் கூட்டின்னு நாங்கள் பிரிஞ்சுட்டோம்.
ம் ம்
பிரிஞ்சு இப்போ 4 பேரில் 3 பேர் வச்சுருக்கோம். 3 பேர் வச்சுருக்கிறதுலையுமே எங்களுக்கு சொந்தமாக மாடு கிடையாது. நாங்கள் பூராமே மேப்பு மாடு தான் மேய்க்கிறோம். இந்த சோழாந்தாங்க அங்கிட்டு முள்ளிப்பழத்து மாடு தான் செல்லமுன்ற மாடெல்லாம் மேய்க்கிறோம்.
ம் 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 ம்
அவங்கெல்லாம் சம்பளம் தான் தாராங்க. இதை வச்சு தான் பிழைக்கிறோம், வேறு பிழப்பே இல்லை. எங்களுக்கு இந்த சாணியை விற்றா தான் கஞ்சி. எங்களுக்கு ஒரு நாளைக்கு 200 ரூபா சம்பளம் விழுகாது.
ம் ம்
இதெல்லாம் கிடையாது. வந்தாலும் சரி வரலாறும் சரி இந்த மாடு தான் தெய்வம்னு நாங்கள் வச்சு வாழ்ந்துக்கிருக்கோம்.
ம் ம் ம்
ரெண்டாவது என்ன பிரச்சனைண்டா, இந்த மாடோட இனங்கள் அழிஞ்சிடக்கூடாது. ஏன்னா ஓனாலும் எங்களுக்கு ஒரு உதவி வேணும்.
ம் ம் ம்
நாங்கள் மலைச்சி விட்டுட்டு போயிட்டா அடுத்த மக்களுக்கு இந்த ஆடு மாடு இல்லைண்டா எப்படி பிறப்பு தளப்பில் அவங்க கறி உளி சாப்பிடுவாங்க. இந்த இது எங்கேருந்து கவர்மெண்ட்லேருந்து கொடுத்துருவாங்களா? நாங்களே இல்லைனாலும் எல்லா பேரும் மேதியாக நாங்கள் பேண்ட் சட்டையை போட்டு கவர்மெண்ட் வேலைக்கு போகிறோம்னு போயிட்டு அந்த ஆடு மாடை யார் பார்த்துக்கிடுவா? இதை கேட்டு கொடுக்கணும்.
ம் ம் சரிங்கண்ணே. ஆனால் இப்போ 3 தலைமுறைக்கு முன்னாடி நீங்கள் ஒரு கிராமத்துக்கு போவீங்க. இப்போ இங்கேருந்து செக்கானூரணி போகிறீங்கன்னா அங்கே இருக்க கிராம மக்கள் வந்து மாடுகளை வந்து வர இருப்பாங்க.
ஆமாம், தெய்வமாக கும்பிடுவாங்க.
எங்கள் ஊருக்கு வந்து கிடையமத்துங்க. ம்
எத்தனையோ சனம் செருப்பை கலத்தி போட்டுலாம் கும்பிட்டு போகிற சனம் இருக்குது. அதே போல் ஈவறக்கப்படுற சனமும் இருக்குது. வாயா அப்போ இந்த ஒரு இடத்துல மேய்ச்சலே இல்லைனாலும் ஒரு குண்டை மேய்ச்சி போகன்றது மக்களுக்கு எத்தனை இடத்துல உள்ளூருக்குள்ள கூட இடைஞ்சல் இருக்குது. வெளியூரில் வந்து எங்களுக்கு இடைஞ்சலே கிடையாது. எங்களை தேடி வர அளவுக்கு தான் இருக்காங்க.
ம்
ஆறப்பா இன்னாரா இன்னாரா சரி இந்த ஓரம் சாத்திரம் பார்த்துக்கங்க வெள்ளாமை வளர்ச்சிருக்கு விட்டுறாங்கன்ற இந்த மக்களுக்கு இந்த இதையும் செஞ்சுருக்காங்க. அவங்களும் இடைஞ்சல் படுத்தினா நாங்கள் வச்சிருக்க முடியாது, செய்ய முடியாது.
ம் ம் ம்
இந்த தொழில் நாங்கள் வச்சு பிழைக்க முடியாது.
இப்போ உங்கள் 4 பேர்கிட்டே சேர்த்து எவ்வளோ மாடுகள்ண்ணே இருக்கும்?
4 பேர்கிட்ட வந்து ஒரு ஆள் இல்லை, ஒரு ஆள் இறந்துட்டான்.
ஆ சரி சரி.
3 பேர்ட்டு இருக்குது.
3 பேர்கிட்ட.
ஆமாம், 3 பேர்ட்டி இருக்க மாட்டேன். இன்றைக்கி 500 இருக்குது, 500 700 வரும்.
இப்போ 500 மாடுகளுக்கு எத்தனை காளைகள் விட்டுருக்கீங்கண்ணே?
காளைகள் வந்து பெரிய காளையில் 4 இருந்துச்சு.
ம் ம்
இப்போ 2 கொடுத்துட்டோம், மாடு வயசாயிருச்சு. இப்போ 2 இருக்குது. 4 வல்லு தரத்தில் ஒரு 6 இருக்குது. அப்புறம் மட்டை கண்டு விட்டுருக்கேன்.
ம் ம்
வருஷத்துக்கு 2 3 ஒதுக்கிடுவோம். அது
நீங்கள் மாடுகளை வந்து எத்தனை மணிக்கு பற்றிட்டு போவீங்கண்ணே?
காலை நைட்டு 5 மணிக்கு ஒரு இடத்துல அடைச்சிருவோம்.
ம்
5 மணிக்கு மேலே விடிய காலம் 5:30க்கு வெளியேற்றி விட்டுருவோம் அடுத்த இடத்துக்கு. அந்த இடத்த சுத்தப்படுத்தினா தானே நாங்கள் 8 மணிக்கு அந்த வேலை வெட்டியை பார்த்தா தான் முடியும், இல்லைன்னா முடியாது.
ம்
அதுக்குள்ளே நாங்கள் இங்கிட்டு பத்தியாந்து விட்டுட்டு நாங்கள் அதை வேலை வெட்டியை பார்த்துட்டு பல்லு கில்லு வேலைக்கு முடிக்க 10 மணி ஆயிரும். குறைஞ்சது 10 மணி. 9 மணிலேருந்து 10 மணிக்குள்ள நாங்கள் எழுப்பி ஆகணும். அதுக்குள்ளே ஆள் இருக்கோ இல்லையோ நம்ம பத்தி தான் தீரணும், வேறு வழியே கிடையாது. ஓ வேலையோ ஏ வேலையோ நாளைக்கு போய் போடுவோம், நாளைக்கு பார்த்துக்குருவோம் பண்ணுறதுக்கு இதுக்கு உரிமையே கிடையாது. இதில் வந்து மக்கள் வந்து மேய்ச்ச மக்களுக்கு தான் வந்து இதில் உதவி பண்ண முடியும்.
ம் ம்
மேய்க்காத மக்களுக்கு செய்ய முடியாது. ஒரு கெவுரு சாப்பா இருக்காங்க, அவள் வந்து இந்த வேலையை பாருனா பார்ப்பாங்களா?
பார்க்கலாம்.
சாணி வீசுன்ற மக்களுக்கு எத்தனையோ மக்கள் இருக்குது. நாங்கள் வந்து இந்த சாணி குளிக்க நேரம் கிடைக்காது, பல்லு விளக்க நேரம் கிடைக்காது, இந்த அழுக்கு துணியை மாற்ற போக முடியாது, புள்ள ஊட்டியை பார்க்க முடியாது. இப்படியெல்லாம் பல ஓடிக்கிருக்கு.
ம் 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 எத்தனை மணிக்கு மேய்க்க போவீங்கண்ணே?
ஏன் நாங்கள் அதே 10 மணிக்கு வெளியேறுவோம்.
10 மணிக்கு போயிட்டு எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் போகிறீங்க?
இந்த இப்போ தனகாங்குளத்தை வச்சுக்கோங்க, 7 7 14 கிலோமீட்டர் வச்சுக்கோங்க. 14 கிலோமீட்டருக்கு போனால்தான் இந்த மாடு மேய்ஞ்சி அடையும். இப்பயுமே வந்து மேய்ச்ச தண்ணியெல்லாம் இல்லை, தட்டாதால வாங்கித்தான் மேய்ச்சிக்கு இருக்கோம். இன்றைக்கி தட்டையே ஒரு 10-20,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். ஊரா விட்டு மாடுன்னு தான் நினைக்கல. இதில் எத்தனையோ பேர் மாடெல்லாம் இருக்குது. நாங்கள் வந்து எங்கள் பொருளாத்தையும் நினச்சி மேய்ச்சிக்கு இருக்கோம். அதில் நான் வந்தாலும் நட்டை வந்தாலும் நாங்கள் தான் ஏற்றுக்கிற முடியும், மாட்டுக்காரரை ஏற்றுக்கிற முடியாது. அவங்க மாட்டுக்காரர்கிட்ட சொன்னாலும் புரிஞ்சுக்கிற மாட்டாங்க. என்னையா நீ மாடு மேய்க்கிற கண்டு மேய்க்கிற முடியாது, நீ என்னையா எங்கள்கிட்ட கேட்குறீங்கன்னு தான் சொல்லுவாங்க. இன்றைக்கி இந்த அங்கே வாங்கியிருக்கான், அங்கே வாங்கியிருக்கான், புளியங்குளத்தில் வாங்கியிருக்கான், இந்த நம்ம ஊருக்கு மேலே கீழே வாங்கியிருக்கான், இப்படிலாம் வாங்கி பிள்ளை மேய்ஞ்சிக்கு இருக்குது.
ம் ம் இப்போ நம்மக்கிட்ட இருக்க காளைகள்லாம் நல்லா விளையாட்டு காளைகள்லாம் இல்லை எப்படி தேர்ந்தெடுக்கிறீங்க நீங்கள்?
இன்னைக்கு ஒரு 20 கண்டு இருக்குது.
ம்
அந்த 20 கண்டுக்குள்ளே எங்களுக்கு தெரியும், இந்த கண்டை விட்டால் அப்படி வரும், இந்த மாட்டை விட்டால் அப்படி வந்துடும், இதோட வம்சங்கள் இப்படி அப்படின்னு தான் அதை மதிச்சுட்டே விடுவான். அது நல்லா வருதோ கெட்டு வருதோ அது ரெண்டாவது பிரச்சனை. அந்த வம்சத்தை வச்சு தான் நாங்கள் செய்ய முடியும், அதுக்கு இடையில செய்ய முடியாது.
ம் இப்போ கணிக்கிறதுனா எப்படி கணிப்பீங்க? அந்த காலையிட்ட என்னென்னலாம் பார்ப்பீங்க?
கணிக்கிறது தலையடி, வால் பொருத்தம், சிமிழ் பொருத்தம், முந்தூக்கு பிந்தூக்கு இதெல்லாம் பார்த்துட்டான் மூஞ்சி லட்சணம் கண்ணிலே தெரிஞ்சிடும்.
ம்
இன்றைக்கி நம்ம ஒரு குழந்தைய பெற்றிருக்கோம், அந்த குழந்தையோட வளர்ப்பில் இது எப்படி வருவான், இவன் பின்காலத்துக்கு எந்த அளவுக்கு வந்துடுவான் அப்படின்றது அந்த மாட்டில் தெரியும்.
ம் ம்
இந்த கண்டு இந்த சைஸில் விட்டால் இந்த தலையடியில் வரும், இந்த கொம்பு தலையில் இருக்கும், மாடு அழகாக வரும். வயசு வரையில் 4 வருஷத்துக்கு மேலே பார்க்கல அந்த மாடோட முதுமை தெரியும். அதுக்கு இடையில தெரியாது, கண்டில் தெரியும்.
ம் ம்
பிறந்த அன்னைக்கு சிமிழ் பிரிவு தெரியும், நல்லா உடல் பிரிவு தெரியும். பிறந்து முடிஞ்சு ஒரு 6 மாதம் 3 மாதம் நின்று அதில் பால் இல்லாமல் கூட தொத்தலாக போயிடும். அது தொத்தலாக போய் புல்லு கடிச்சு ஒரு 2 வருஷம் 3 வருஷம் சென்ற பிறகு அதோட மாடு லட்சணத்துக்கு வரும்.
ம் ம் ம்
நம்ம எப்படி கஞ்சி இல்லாத வீட்டில் எப்படி வாழ்கிறாங்க, கூழை குடிச்சு கூட நம்ம கஞ்சி தண்ணி இல்லாமல் இருந்து வாழ்ந்துட்டு அவன் தொத்தலும் கத்துமா கிடைக்கும். அந்த 25 வயசில் வரையில் அவன் எப்படி பெராயத்துக்கு வந்துடுறான், அப்படித்தான் அதோட நிலமை.
ம் ம் ம்.
வயசு தரமாக தான்.
ஆனால் இப்போ இருக்க இளைஞர்களை பார்த்தீங்கன்னா கிடை மாடுகளை நோக்கி வராங்க.
ம்
எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த jallikattu காளை கன்றுகள் எல்லாமே வாங்கிட்டு போகிறாங்க.
ஆமாம்.
அதாவது இங்கேருந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. அவங்க வந்து நல்லா தான் வளர்க்குறாங்க, தூசி தரவு எல்லாமே போட்டு நல்லா வளர்க்குறாங்க. ஆனால் கிடை மாடுகள் மாதிரி வர மாட்டேங்குது, என்ன காரணம்னே?
இது வந்து நாட்டு மாடு.
ம்.
நாட்டு மாடு எந்த வெயிலும் தாங்கும், எந்த மழையும் தாங்கும். இது பிறந்த அன்னைக்கு நைட்டு கூட மழை பெஞ்சுக்கிருந்தாலும் பிறந்தாலும் நாங்கள் தூக்கி அதை கெட்ட போகிறதில்ல, ஒரு இடத்துல கொண்டு போய் வீட்டுக்குள்ளே போடுமுன்றே இல்லை. பிறந்ததுலேருந்து அதோட வாழ்க்கையே இந்த மழை தண்ணி வெயில் தான்.
ஆனால் இப்போ காலையில் 8 மணிக்கு சாணத்தெல்லாம் சுத்தம் பண்ணிடுவீங்க அப்படின்றீங்க. அந்த சாணத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
ஆமாம். சாணத்தை வந்து எங்களை சம்சாரி கேட்டாலும் கொடுத்துருவோம். சம்சாரி 10 ரூபா குறைச்சி கேட்டாலும் அள்ளி போட்டுருவோம். நீ சம்சாரியை மீறி நாங்கள் வச்சுக்க முடியாது. எப்படின்னு கேளு. நாளைக்கு அவங்க தோட்டம் தோட்டிக்கு போவோம் வருவோம், மாடு கண்டு வரணும் போகணும் எல்லாமே இருக்குது. நாங்கள் ஈக்கல் பண்ணி ஏதோ 10 ரூபா குறைச்சி கொடுங்க, நீங்கள் அள்ளி போங்கன்னு தான் சொல்லுவோம். அவங்க முடியாதுன்னா தான் கேரளாக்காரர்களுக்கு வந்து அள்ளுறாங்க. ஆனால் கேரளாக்காரர்களைனா இன்றைக்கி இந்த கிடமாடு ஆடு மாடு இந்த தமிழ்நாட்டில் யாருமே வச்சுக்கிற முடியாது. வாடிப்பட்டி, உத்தமனூர், வாடிப்பட்டி, இந்த பக்கத்தில் மைக்குடி, இந்த பக்கத்தில் கண்ட மட்டும் மாடு இருக்குது. இல்லைன்றல கேரளாக்காரர்கள் இல்லைன்னா வாழ முடியாது.
ம்
இதே உண்மை.
ம் ம்.
அதுக்கு பின்னால் பொய்யே இல்லை.
madurai யை சுற்றி எத்தனை கிடைகள் இருக்குமே சரியா?
madurai யை சுற்றி மைக்குடியில் 7 பேர் வச்சுருக்காங்க அண்ணன் தம்பி. இன்றைக்கி அவங்க மக்களுக்கு எத்தனை பேர் இருக்கான்னு தெரியாது.
ம்
அதாவது பங்கு பிரிச்சுட்டாங்க.
ம் ம்
அதே போல் தொட்டியை வெட்டின்னு ஒரு ஊர் இருக்குது, அதில் பூரா நாய்க்கமார் விட்டு தான் வச்சுருக்காங்க. அங்கே எத்தனை கிடை இருக்குன்னு தெரியாது. அதே போல் பட்டியில் செலுவு முடிவில் அவங்களில் எத்தனை வகைகள் இருக்குன்னு தெரியாது.
ம் ம்.
அதே போல் குரண்டியில் குரண்டி 6 மாமுன்ற அவங்க வகையில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியாது. எத்தனை பேர் மாடு வச்சுருக்காங்கன்னு தெரியாது. அதே போல் மணப்பட்டியில் குறைஞ்சது இன்றைக்கி ஒரு 5000 மாடு இருக்குது. பூரா 5000 மாடு இருக்குது.
5000 மாடு. ஆ, 5000 மாடுனா 10 பேர்கிட்ட மேய்க்கிறாங்களா?
பூரா வெளியில தான் நிற்கிது. ஆமாம், மாடு எத்தனையோ பேர் தலைமுறையில் மாடு வாங்கினாங்கன்னா வெளியில் நிற்கிது.
ம் ம்
மைக்குடிக்காரர்கள்ட்ட இன்றைக்கி 5000 மாடு இருக்குங்க.
ம் ம்
5000த்தை தாண்டித்தான் இருக்குங்க. அவங்கள்ட்டையுமே எத்தனையோ பேர் மாடு நிற்கிது. அவங்க மாடு மட்டும் இல்லை, ஓமைதான் ஆள மாட்டை தான் மேய்ச்சி கஞ்சி குடிக்கிறோம் நாங்கள்.
ம் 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 ம்.
அந்த மாட்டை வச்சு தான் பிழப்பு ஓட்டிக்கிருக்கோம். எங்கள் பிழப்பு தளப்பு ஓடிக்கிருக்கு. அந்த மாரி அந்த மணப்பட்டிலையும் இருக்குது.
இந்த வாரத்தில் கண்டபடி தமிழ்நாட்டில் கிடமாடாதான் இருக்குது. கிடமாட்டு குறையே இல்லை.
ம் ம். குறை இல்லை. ம் ம்.
வெள்ளார்ந்த புளிக்கோலம் இந்த பக்கத்தில் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இங்கிட்டு வாடிப்பட்டி, ஒத்தப்பனூர், சந்தை வாடிப்பட்டி, கச்சை வெட்டி, குற்றாலம்பட்டி, குற்றாலம்பட்டியில் எங்கள் தொறிக்க முடியும்.
ம் ம்.
எங்கள் மாமெல்லாம் மாடு வச்சுருக்காரு. இன்றைக்கெல்லாம் அவரெல்லாம் வயசாயிடுச்சு, அவரால் முடியலை, விற்றுட்டு போயிட்டார்.
ம் ம் ம். ம்.
ரெண்டாவது கரத்தில் தாங்க முடியலையான்ட்டார். ஏன்னா ஒரு நாள் ஆடு மாடு மேய்க்க முடியல, எங்கெல்லாம் அடிக்க வராங்க வைக்க வராங்க, என் வயசுக்கு இந்த மாடு வேணாம்னு இன்றைக்கி வேறு ஆள்கிட்ட பற்றி விட்டு வீட்டில் இருக்கார்.
ம் ம் ம்.
இப்படி தான் நடக்குது. இன்னி போகிற காலத்தில் பொறுமையாக இருந்தால் கிடமாடு வச்சுக்கலாம். பொறுமை இல்லைன்னா கிடமாடு லாய்க்கி இல்லை. கொஞ்சம் கோவப்பட்டால் கிடமாடு வேலையே கிடையாது.
ம் ம். இல்லை, கிடையாது.
அவங்க வந்து நம்மளை என்ன மானக்கடை வந்தாலும் நம்ம மல்லிங்கி தான் பேசணும். ஓங்கி பேசினா நாங்கள் கிடமாடு வச்சுக்க முடியாது.
ம். நம்ம கிடை மாடு, அதாவது பெட்டை மாடுகள்கிட்ட பால் வந்து எவ்வளோன்னு எதிர்பார்க்கலாம்?
நல்லா வளர்த்தா 1.5 லிட்டரு இருக்கும், 1 லிட்டரு இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது.
ம்.
அதே போல் இந்த மாட்டு பாலையும் குடிச்சு அந்த வீட்டு மாட்டு பாலையும் குடிச்சிக்கிறப்ப குடிக்க மாட்டாங்க. பச்சை பாலை எங்கள் மாட்டை பீச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் குடிக்கலாம். அம்பிட்டு ஒரு டேஸ்ட் இருக்கும், சீனி ஓட்டுறது மாரியே இருக்கும் அந்த பாலோட மதிப்பு.
ம் ம்.
அந்த மாட்டில் அந்த மாதிரியாக வராது. அது ஒரு மாதிரி சலுப்பு வாடையாக இருக்கும்.
ம் ம்.
நாட்டு மாட்டு பால் நாட்டு மாட்டு பால் தான்.
ம் ம்.
எந்த வீரத்துக்கும் வச்சுக்கும் அது ஒன்றா கூட போட்டு பாருங்கள், அந்த இலக்கட்டு மாடு வராது.
ம் ம் ம்.
நாட்டு மாட்டுக்கு பின்னால் தான்.
மோர் வந்து என்ன சுவையில் இருக்கும்?
மோர் வந்து நல்லா இருக்கும்.
ம்.
வாசனமாக நல்லா சாப்பிட கொள்ள இருக்கும். அதை பற்றி பஞ்சாயத்தில் இதில் இருக்க வாசனை அதில் இருக்காது, இருக்காது.
இருக்காது. ம் ம் ம்.
இதில் இருக்க திக்கு ருசி இது இருக்காது.
ம் ம்.
இதில் ஒரு டம்ளர் அரை லிட்ரு தண்ணியும் சரி, கால் லிட்ரு பாலும் சரி, தயிரும் சரி, இது திக்கு கிடச்சிக்கே இருக்கும். எப்படி தண்ணி விட்டாலும் அந்த மனம் விடாது.
ம் ம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுகளில் பால் பிச்சு விற்றுருக்காங்க. இந்த மாதிரி விற்றுருக்கீங்களா அங்கே?
அதெல்லாம் இல்லை, கடமாட்டில் வந்து விற்க முடியாது.
ஏண்ணே?
வார மக்களுக்கு எத்தனை பேர் வந்தாலும் நாங்கள் சாப்பிடையில் வந்துட்டால் சோறுண்டு கேட்டு போட்டுருவோம்.
ம்.
பால் கேட்டு வந்தால் புள்ள பாலுன்னு கேட்டு வந்துட்டால் எத்தனை பேர் வந்தாலும் நாங்கள் வச்சுக்கிறோமோ, எங்களுக்கு இருக்க இல்லையே தெரியாது, இருக்க மக்களுக்கு தான் கொடுத்து இது நாள் வரையும் உதவித்தான் இருக்கான். இன்றைக்கும் சாணி வேணுமா என்ன வேணுமா, எங்களுக்கு ஒரு அவசரத்துக்கு பூச்செடிக்கு வேணும், கண்டுக்கு வேணும், வீட்டுக்கு வேணுமே ஆனாலும் நாங்கள் காசு வாங்க மாட்டோம். என்ன உனக்கு எம்பிட்டு வேணுமா அள்ளி போ, எம்பிட்டு வேணுமா எடுத்துக்கிட்டு தான் சொல்லுவோம். காசை பற்றியே நினைக்க மாட்டோம்.
ஏன் காசு வாங்குறதுல அது எதுவும் வாக்கு இருக்கா? தெய்வ வாக்கு?
ஆமாம், நாங்கள் இருந்தால் அப்படி நடுக்காட்டில் படுத்து கிடக்கண்டா கிடக்கம்ல, இதில் எத்தனையோ பாம்பு போகுது, தடம் போகுது, இதெல்லாம் பார்த்து உழைச்சிக்கிருக்கோம்ல, அப்போ எங்களை வந்து விலைக்கு போயிருதுல.
ம் ம் ம்.
அதனால நாங்கள் காசை பற்றியே கேட்க மாட்டோம். இதுவுமே வந்து கேரளாக்காரர்கிட்ட வாங்குறோம்னா எங்கள் பிழப்பு தளப்பு வேறு இல்லை.
ம் ம் ம்.
எங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து கொடுக்கவோ வைக்கவோ வைக்கிறதுக்கு இல்லாமல் தான் இந்த பிழப்பை வச்சு ஓட்டிக்கிறோம். அதனால அவங்க அந்த பொருளுக்கு காசு கொடுக்குறாங்க.
ம்.
இல்லாட்டி அந்த பொருளுக்கு காசு கொடுக்கணும்னா நாங்கள் இருக்க சம்பளம் ஆளுக்கெல்லாம் எப்படி சம்பளம் கொடுக்க முடியும்? இன்றைக்கி குறைஞ்சது 500 ரூவா 400 ரூவா சம்பளம் ஒரு ஆளுக்கு. 2 ஆள் இருந்தால் 800 ரூவா இருக்கணும்.
ஆனால் இப்போ நீங்கள் 7 கிலோமீட்டர் கிட்ட போய் மேய்க்கிறீங்களே, அதாவது ஊடால கன்று போட்டாலோ இல்லை மாடு முடியாமல் இருந்தாலோ அதை எப்படி நீங்கள் பாதுகாத்து கூட்டிகிட்டு வருவீங்கண்ணே?
கண்டு நடந்துடும்.
கண்டு நடந்துருமா?
நடந்துடும்.
ம்
ஒரு மணி நேரத்தில் கண்டு நடந்துடும் மாட்டோட. அப்படியே ஒன்றும் இல்லைன்னா இன்றைக்கி ஒரு பாதை முந்தி காடு கரை நிறையா இருந்துச்சு.
ம் ம்
அதனால் தம்போக்கா விட்டு வந்துடுவான். வரட்டும் கண்டை கொட்டி காட்டும் வைக்கிட்டு முடியும். இன்றைக்கி வந்து அப்படி விட முடியாது. மக்களுக்கு ரோடு காடு புல்ல குட்டிகளோட வருது. இந்த மாடு என்ன நினைக்கும், அந்த அவங்க சும்மா போனாலும் நம்ம கண்டத்தையும் பிடிக்க வரான்னு ஓடி குத்தி போயிடும்.
ம் ம்
அதனால இடையில மேயிலேயே ஃபோன் போட்டு எப்போ மாடு நின்றுச்சுன்னா அங்கே போய் கண்டை போய் பைக்கில் போய் தூக்கின்றுவோம்.
ம் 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 அதான் செய்யணும்.
இன்றைக்கி நிலமைக்கு அதையும் செய்ய முடியும். இன்றைக்கி வந்து ஒரு அனாதி காடுனா போட்டு வந்துடுவோம். இன்றைக்கும் போட்டு வந்துடுவோம். அந்த மாட்டை கண்டை பற்றி நினைக்க மாட்டோம், இதாண்ட மாட்டோம். அந்த கண்டு நடக்காதுன்னு நினைக்க மாட்டோம். உடனே நாங்கள் மாடு இன்றைக்கி 2 உண்டு அடப்பு மாடை கண்ணு தெரியாமல் அந்த மாட்டுக்கு இடம் தெரியாமல் இருந்துட்டு க்ளீனாக நம்ம மாடு இந்த பாதையில் போச்சுன்னா கண்டை கூப்பிட்டு இங்கேயே வந்துடும். இந்த எலிக்கு இங்கேயே வந்துடும்.
இங்கே இருந்தோம் இங்கே வந்துடும் கரெக்டாக. ஆ ஆ
எங்கே அடைய வச்சிருக்குமோ அங்கே தான் வரும்.
ம் ம்
இன்றைக்கி ஒரு வயக்காட்டில் கடை ஓட்டுக்கோம்னா அந்த வயக்காட்டுக்கு வந்துடும். இந்த மாடு அப்படிலாம் மாறி போகாது.
ம் ம்
அதே போல் சாச்சி போகிற பாதையில் பாதையை விட்டு மற்ற வெள்ளாமையை கடிக்காது.
ம் ம் ம்
வெள்ளாமையை திண்டு வரும், வாசலை திண்டு வரும்ன்றது பயப்படவே தேவையில்லை. இன்றைக்கி இந்த 200 மாட்டை இந்த பாதையில் சாச்சி விட்டு ஒரு ஆள் பற்றி போடுவான். 10 வெள்ளாடு வச்சுருக்கோம் சரி, 10 சாச்சி மாடு வச்சுருக்கோம் சரி, அந்த வெள்ளாடு போய் வெள்ளாமை திண்டு வரும், இந்த மாடு போய் திண்டு வரும். இந்த மாடு தொடாது.
தொடாது.
ஒரே பாதை தான்.
ம் ம் ம்
அதுக்கு தேவை கூப்பிட்டா வரும். எங்களுக்கு அதோட மதிப்பு ஒன்று இருக்குது. அதை கூப்பிட்டோம்னா நம்ம மாடு இன்றைக்கி நல்லா மேய்ச்ச மேய போகிறோம்னா அதான் வந்துடும். அதான் இன்றைக்கி இந்த ரேச சவுண்டு விட்டால் போதும், இந்த மாடு பூரா அப்படியே கத்திரும் எங்கள் சவுண்டுக்கு.
ம் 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 ம்
சரி இன்றைக்கி ஏதோ நல்ல புல்லு இருக்குது, நம்மளை மாடு கூப்பிட்றியான் அப்படின்னு தான் அந்த மாடு இன்றைக்கி எங்களை வச்சுட்டே அந்த மாடு, அந்த மாடை வச்சு தான் நாங்கள் இருக்கோம்.
ம் ம் சரி சரி. ம் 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 தெய்வ வாக்கு இல்லைன்னா முன்னோர்கள் வாக்கு எதுவும் கொடுத்துட்டு போயிருக்காங்களா?
தெய்வ வாக்கு இருக்க போய் தானே இந்த பொருளெல்லாம் இருக்குது.
ம் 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 ம்
இல்லைன்னா வாழ முடியாதுல்ல. முன்னேறெல்லாம் கொடுத்து அது நம்மளுக்கு தெரியாது.
ம் ம்
தெய்வம் இல்லாமல் இந்த வாழ்க்கை வாழ முடியாது. ஒரு வெள்ளாமை விளைச்சலுக்கு இன்றைக்கி அவளுக்கு நேர காலம் சரியில்லைன்னா அந்த தோட்டம் தரவில் போய் திங்கி, இல்லாட்டி போகவே போகாது. வெள்ளாமை பக்கத்தில் இருந்தாலும் எட்டி கடிக்காது.
ம் ம் ம்
இந்த மாட்டை பொறுத்த அளவுக்கு வேணுமுண்டு போய் திங்கிறதுக்கு இந்த மாடுல அந்த இதே கிடையாது.
இப்போ உங்கள் கடையில் 500 மாட்டில் எத்தனை மாடுகளில் பால் கறக்கலாம்னே?
இன்றைக்கி 10 மாடு இருக்கு.
ம்
எல்லா மாட்டையும் பீச்ச முடியாது. 2 மாடு பீச்சலாம், 3 மாடு பீச்சலாம், அதுக்கு மேலே பீச்சவே முடியாது.
ம்
நம்மளவே குத்த வந்துடும் இந்த மாடு.
இந்த மாட்டோட சீம்பால் குடிச்சிருக்கீங்களானே, அது எப்படி இருக்கும்?
சீம்பாலாம் குடிப்போம்.
ம்
குடிப்போம்னா மஞ்சள் மஞ்சேன்னு முத நாள் மட்டும்தான் இருக்கும். மறுநாள் போயில வெளியேன்னு தான் போகுது.
ம் ம்
ஒரு நாளைக்கு உரையும், மறுநாள் உரையாது. இந்த மாட்டோட பால் ரேசு வாசா உரையும்.
ம் ம்
அதோட உறைஞ்சாலும் இல்லை, உரையாமல் போனாலும் இல்லை. ஆமாம்
ஆனால் இவ்வளோ பெரிய பொட்டை காட்டெலாம் போட்டிருக்கீங்க, விஷப்பூச்சி தொல்லைகள்லாம் இருந்திருக்கா உங்கள் மாடு கிட்ட அண்டுமா?
ஆமாம், இந்த அன்னைக்குமே இந்த விடியாக்காலம் கூட பாம்பு தடை மாடு போன பிறகு இருக்குது.
ம் ம்
அந்த தொல்லைலாம் இருக்குது, ஆனால் வராது. இந்த மாடு கண்டு இருக்கிறதுல அந்த இது எப்படியோ தெரியல.
ம்
தெய்வ பிறப்போடது அதுக்கிட்ட எந்த அனுமதியும் செய்யாது.
ம்
நாங்கள் இம்புட்டுக்கும் கீழே தானே படுத்து கிடக்கோம். தேள் வரும், நட்டுவா கோழி வரும், பாம்பு வரும், இம்புட்டு எமிஷன்லேயும் தான் படுத்து கீழே தான் கிடக்கும். எல்லாத்தையும் எங்கள்கிட்ட வந்தால் கிட்ட வராது, அப்படியே ஒதுங்கிடும்.
சரிண்ணே. இப்போ களவுலலாம் இருந்து எப்படி பாதுகாக்கிறீங்க? நைட்டு முழிச்சிருப்பீங்களா?
நைட்டு வந்து கிடவனாத்தையும் முழிச்சிருப்போம்.
ம்.
சம்சாரிக்கு போட்டிருந்தா முழிச்சிருப்போம், இல்லைன்னா தொழு போட்டிருந்தா அந்த மாதிரி வேலி அடைச்சி 4 பேர் 3 பேர் தொழுவில் இந்த படுத்து அடிச்சிருக்கோமா அந்த மாதிரியே அடித்து படுத்து கிடப்போம்.
ம் ம் ம்.
அப்புறம் இதுக்கு இப்போ களவு போகிறதுக்குலாம் வாய்ப்பே இல்லை.
ம் ம்.
வாய்ப்பு இல்லைன்னா இப்போ கொஞ்சம் கரைச்சல் எப்படி இருக்குன்னா, இந்த கண்டு காணாச்சு இந்த jallikattu மாடு வந்தாலும் கண்டுகளை தூக்கி ஓடி போகிறாங்க தெரியாமல்.
ம் ம்.
இதே நடந்துக்கிருக்கு.
ம் ம்.
எங்கே போனாலும் கண்ட கலாண்டுக்கு போகிறாங்க.
கண்டுக்கலாம்.
ஆமாம், ஒரு ஈண்டு கிடந்து போட்டு வந்தோம்னா இன்றைக்கி அந்த நம்பிக்கை தான் நம்ம நம்பிக்கை இருக்க முடியல.
ம் ம் ம். ம் ம் ம்.
கண்டை தூக்கி போகிறாங்க. தொழுவுலேயே ஆள் இல்லைன்னா தொழுவுலேயே தூக்கி போகிறாங்க.
ம் ம்.
இன்றைக்கி மரக்கண்டு பிறந்திருக்கு, இந்த மரக்கண்டை அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம், கொடுத்தா பார்ப்போம், கொடுக்கலையா ஆள் இல்லாத நேரம் பார்த்து தூக்கி போகிறதுக்கெல்லாம் ஆள் இருக்குது.
சரிண்ணே சரிண்ணே. ஆனால் இப்போ மணப்பட்டியில் போட்டிருக்கீங்க. அதாவது வேறு இடத்துக்கு போகணுன்னா இப்போ திருவாரூர் இல்லை அங்கிட்டு பாண்டிகோயில் சைடு போகணுன்னா எத்தனை நாளுக்கு நீங்கள் மேய்ச்சிட்டு போவீங்கண்ணே?
நாங்கள் இத்தனை நாளுக்கெல்லாம் கணக்கில்லை.
ம்
இதை விட்டு இன்றைக்கி பகலில் சாட்சி போவோம், கொண்டு போய் நாமலை புதுக்கோட்டையில் அடைய வச்சுருவோம்.
ம்
6 மணி 7 மணிக்கு அங்கே அடைஞ்சு நாமலை புதுக்கோட்டை, நாமலை புதுக்கோட்டையிலேருந்து ஸ்டார்டிங் பண்ணுவோம். 11 மணி 12 மணிக்கு நைட்டு 12 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் விடிய காலம் 3 மணி 4 மணிக்கு போய் பாண்டியூருக்கு கிழக்க இறங்கிடும்.
ம் ம். இறங்கிடுவீங்க. ஆ.
நைட்டு தான் அந்த மாடை பற்ற முடியும்.
ம் ம்.
எந்த ஊருக்கு போனாலும் சரி, குளமங்குளம் இந்த பக்கத்தில் எந்த பகனம் இன்னைக்கு மருதியை தாண்டணும்னா நைட்டு தான் நாங்கள் போக முடியும்.
ம் ம் ம்.
பகலில் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி அந்த கணக்கு பார்த்து சாப்போம். இன்னைக்கு 12 மணிக்கு இந்த மாட்டை இந்த இறக்கத்தை விட்டு நாட்டுனா இத்தனை மணிக்குள்ள அங்கே போயிடலாம்.
மாடுகளை வந்து தண்ணிக்கெல்லாம் என்னண்ணே பண்ணுது? எங்கே போய் குடிக்குது மாடுகள்லாம்?
தண்ணிக்கு வந்து கம்மாய் தான். இதுக்கு வந்து வாய்க்காலோ கோலத்துலேயோ சட்டி முட்டிலையோ வைக்க முடியாது.
கண்மாய் தான்.
கம்மா காலில் தான் குடிக்குது.
ம் ம் ம்.
குடிக்கிற இடத்துலையுமே கொஞ்சம் கரைச்சல் இருக்குது. இந்த மீனுக்காரக விடாத வைக்காத அப்படின்றாலும் இருக்குது.
ம் ம் ம். ம் ம் ம்.
ஒரு ஒரு இடத்துல மீன் குத்தை எடுத்தவன்னு விடுறா மாடு குடித்தா குடிச்சிட்டு போகுது, இன்னும் என்ன செய்யணும் மக்களுன்னு அதுலேயும் இருக்குது. இதெல்லாம் நாங்கள் ஈவிச்சு தான் ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்.
வேறு வழி கிடையாது.
சரிங்க சரி.
மாடை தண்ணிக்கு விடாதா விடாமட்டே போகணும், வேறு வழியே கிடையாது.
ம் ம் ம். சரிண்ணே சரிண்ணே. இப்போ நம்ம
நாங்கள் எதிர்த்து பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம் ம் ம். இப்போ நம்ம கடையிலேருந்து காளை கன்றுகளை அதிகமாக கொடுத்துருப்பீங்க.
ஆமாம், கொடுப்போம்.
அதாவது வெளியில் போய் நல்லா விளையாட்டு நல்லா ஜெயிச்ச காளை கன்றுகள் எதுவும் இருக்கானே? இப்போ எதுவும் பேர் சொல்ல முடியுமா?
ஆ ஆ பேர் சொல்ல முடியும்.
சொல்லுங்கண்ணே.
பேர் 2 மாடு மாடு நிறையா கொடுத்துருக்கேன். வாய்ப்பில் வந்து அதெல்லாம் சொல்ல முடியாது.
ம் ம்.
இப்போ மெசாட்டியாக இருக்கிறது ஒரு மாடு இருக்குது.
ம் ம் ம்.
திருச்சியில்.
திருச்சியில்.
ஆமாம், கொடுத்துருக்கோம்.
சரிங்கண்ணே.
திருச்சியில் வைக்க டான்கிட்ட கொடுத்துருக்கோம்.
ஆ ஆ.
மரக்காலம் இம்பட்டுக்கும் நம்ம மாடு ரொம்ப உயரம் தர இருக்காது, கட்டையிலேயே மரையாத்தியாக இருக்கும், நல்லா விளாட்டு.
ம் ம்.
ஆ சார் நன்றிண்ணே.
நன்றிண்ணே. ஆ.
நீங்கள் இதை நியாயமாக கேட்டு கொடுத்தா நன்றிண்ணே.
சரிங்க.
எங்கள் தலைமுறைக்கு நாங்கள் வச்சுக்கிற மாரி செய்யணும்.
சரிங்கண்ணே.
இல்லையா கவர்மெண்ட்லேருந்து இதை செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள். இந்த வேலையை விட்டுட்டே நாங்கள் போனாலும் அவங்க தான் கேட்டு கொடுக்கணும்.
ம்.
நாங்களும் அவங்க கணக்க பேண்ட் சட்டையை போட்டுக்கு போயிட்டா இதுக்கு இந்த மதிப்புக்கு இதை ஆறு வச்சு காலம் தள்ள முடியுன்றதை எங்களுக்கு ஒரு தெரிவித்து பண்ணுங்கள்.
சரிங்க.
ஒரு ஊரில் மாடு கண்டு மேய்க்கிறதுக்கு ஒரு உதவி செய்யட்டும் மக்களுக்கு.
ஆ ஆ.
அதை வச்சு பிழைக்குது.
சரி.
சரி.